Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, BLDC ஏசிலி டிசிலி ஓடக்கூடிய நாமளே ரெடி பண்ண BLDC மோட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. BLDC fan இது, ஓகேங்களா? ஏசிலையும் ஓடும், டிசியில் 12 வோல்ட்லேயும் ஓடும். 24 வோல்ட் இருக்குது. ஆனால் இது வந்து 12 வோல்ட்டு ஓடுன்னு இருக்குது. அதுலேயே வந்து 24 வோல்ட்லேயே கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும், இல்லை எரிஞ்சு போயிடுமா, இல்லை ஓடுமா, எதில் எடுத்துக்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. ரெண்டுத்துலேயும் connection கொடுத்து பார்க்க போகிறேங்க. ஓடுதா இல்லை போயிருந்தானே, போனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. செக் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, டிசிலி ஏசிலி வந்து connection கொடுத்தா எதனா ப்ராப்ளம் வருமானு. அதுக்கு தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? இப்போ வந்து டிசியில் ஓடி நிற்குது, 12 வோல்ட்டு நம்மளுடைய பேட்டரியில் ஓடி நிற்குது. ஏசி connection டைரெக்டாக connection கொடுத்து எதில் ஓடுதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்குறாங்க ஏசிலி டிசிலையும் வந்து டைரெக்டாக connection கொடுக்கலாமான்ட்டு, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன், இதில் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நானும் ஆவலாக இருக்கேன், இது எப்படி ஏசியில் டிசியில் ஓடுமா இல்லை எதனா ப்ராப்ளம் ஆகுமா. நம்மக்கிட்ட ஏற்கனவே எக்ஸ்ட்ரா இருக்குது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா, அதனால் வந்து ஏசிலி டிசிலையும் connection கொடுத்து எப்படி சக்ஸஸாக ஓடுதா இல்லை வேறு என்னென்னலாம் பண்ணலான்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 12 வோல்ட் நம்ம வண்டிக்கு போட்டுங்கிறது பேட்ரி, ஓகேங்களா? 12 வோல்ட்டு. இது வந்து BLDC பேனை நாமளே ரெடி பண்ணுது. இது கிராம்டன் பேன் வந்து இது களைச்சிட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு BLDC set பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும், வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து ஏசி connection, அது டிசி connection. அதில் connection மாற்றி ரெடி பண்ணிருப்பாங்க. இது ஒரு ரெண்டு ஒயரு, அது ரெண்டு பேர் சோலாருக்கு போடுறது. டைரெக்டாக சோலார்லேயும் ஓடும், கரண்ட்லேயும் ஓடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒட்டா கொடுத்தா என்ன ஆகும்னு தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க வரோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 13 வோல்ட் இருக்குது. இதில் 13 வோல்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ் எவ்வளோ எடுக்குது பாருங்கள், 15 வாட்ஸ் எடுக்குது, ஓகேங்களா? 15 வாட்ஸு 1.21 ஆம்ஸ் எடுக்குது பேன் வந்து இப்போ ஓடுறதுனால, ஓகேங்களா? இதை மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளோ 15 16ன்னு வச்சுக்கோங்க. 16 வாட்ஸ் எடுக்குது இப்போ ஓடக்குள்ளே. நம்மக்கிட்ட ரிமோட் இருந்துச்சு, இருங்க எட்டுன்னு வந்துடுறோம். நம்மக்கிட்ட ரிமோட் இருக்குது, இதை செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்பீடு வச்சு பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 4, இது ஆப் ஆயிடுச்சுங்களா? இதில் பண்ணிட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 hour, 4 hour, 1 hour வந்து இது பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணிக்க ஓடின்னு இருக்குது. இதுலேயும் மைனஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் ஃபேனை BLDC ஃபேனாக மாற்றிக்கலாம். இப்போ ஓடின்னு தான் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோங்கன்னா, இது ஏசி, அது டிசி. ஓகேங்களா? இப்போ எவ்வளோ வாட்ஸ் எடுக்குதுன்னு பார்த்துக்கோங்க. 15 வாட்ஸ் எடுக்குது. இப்போ connection த்ரூவாக கொடுத்து பார்க்கலாம் நம்ம. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து விட்டு கரண்ட்டில் போட்டுனுக்கிறேன். கரண்ட்டில் பாருங்கள், 12 வாட்ஸ் எடுக்குது, 13 வாட்ஸ். ஓகேங்களா? 16 வாட்ஸ் இதில் எடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 13 வாட்ஸ்னு வச்சுக்கோங்க. 7 வோல்ட், 208 வோல்ட்டு, 1 ஆம்ஸு. ஓகேங்களா? 1 ஆம்ஸ் எடுக்குது. இதில் இருக்கும் பாருங்கள், இதில் இருக்குங்களா? 12 வாட்ஸ் எடுக்குது இதில். ஓகேங்களா? இதில் தான் ஓடின்னு இருக்குது. இப்போ கரண்ட்டில் ஓடின்னு இருக்குது. அதுக்கு தான் இது போட்டோம். ஓகேங்களா? இது தெரியுதா என்னமோ தெரியல உங்களுக்கு. இப்போ மோட்ரு ஓடின்னு தான் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோங்கன்னா, ஓகேங்களா, இப்போ தான் இருக்கிறது. இதையும் சொரவ போகிறோங்க. இது ரெண்டும் சொரவ போகிறோங்க. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இது ப்ளஸ்ஸு, ஓகேங்களா? சொருவிட்டுங்க. அதுவும் connection இருக்குது, இதுவும் ஏசியும் connection இருக்குது, டிசியும் connection இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுமே connection இருக்குது. இதில் வாட்ஸ் எடுக்கலை. ஓகேங்களா? ஆனால் ஏசியில் ஓடின்னு இருக்குது. இது ஏசியில் ஓடுது. இதுவும் இதில் வாட்ஸ் எடுக்கலை. இது இதில் ஓடி இருக்குது. நாம் என்ன பண்ண போகிறோங்கன்னா, இதை ஆஃப் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? இதை ஆஃப் பண்ணால் அதுலேருந்து எடுக்குதான்னு பார்க்க போகிறோங்க. அப்படியே டைரெக்டாக இது ஆஃப் ஆகிடுச்சு. இதில் ஆஃப் பண்ணிட்டுங்க. இப்போ இதில் ஓடுது.
இதில் ஓடுது. ஓகேங்களா? கரண்ட் ஆனில் தான் இருக்குது. இதில் ஆஃப் பண்ணிட்டுங்க. இப்போ அதில் ஓடுது. அப்போ ரெண்டுத்துலேயுமே ஓடுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல்லாக ஏசிலையும் டிசிலையும் கொடுத்தாலையும் ஓடினே இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? சூப்பராக ரன் ஆகுது. இப்போ வந்து டிசி ஓடுது. இப்போ கரண்ட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ டிசியில் ஓடின்னு இருக்குதாங்க பாருங்கள். இப்போ இதில் ஆன் பண்ணிட்டேங்க. இதில் ஆன் பண்ணோடனே இங்கே பாருங்கள் போகுது. வெளிச்சம் வந்து சரியாக தெரியல. வாட்ஸ் எடுக்குது, 12 வாட்ஸ் எடுக்குது. ஓடின்னு தான் இருக்குது. அதில் ஆஃப் ஆகிடுச்சு. இது பாருங்கள், இது ஆஃப் பண்ணால் அப்படியே அதில் எடுத்துக்கும். இது பாருங்கள், அப்படியே போடுறோம் பாருங்கள், ஆஃப் பண்ணுறோம். இதில் அப்படியே எடுத்துக்கிச்சு. சூப்பர், ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது. இதில் வந்து ஓடி இருக்குது, டிசியில் ஓடி இருக்குது. ஓகேங்களா? சுற்றின்னு தான் இருக்குது. நாம் இதை ஆன் பண்ணிட்டேங்க. இதை ஆன் பண்ணி விடலாம். ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆன் ஆனோடனே அங்கே ஆஃப் ஆயிடுச்சு, இங்கே ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுக்கங்க. கரண்ட்டில் ஓடி இருக்குது. கரண்ட்டில் ஓடிட்டு கரண்ட்டு போயிடுச்சுன்னா மட்டும் தான் சோலாரில் இந்த பேட்டரியில் எடுத்துக்குது. அதுக்கப்புறம் கரண்ட் வந்துட்டோடனே கரண்ட்டில் மட்டும்தான் ஓடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கரண்ட்டுக்கு. கரண்ட் இல்லைன்னா பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஐடியா. ஒரு பேட்டரி போட்டு இன்னொரு டெஸ்டிங் பண்ண போகிறேங்க. அந்த பேட்டரி வந்து சார்ஜ் பண்ண போகிறேங்க இந்த கரண்ட்லேருந்து எடுத்து. ஓகேங்களா? ஒரு கரண்ட்லேருந்து எடுத்து இந்த கரண்ட் வருதுங்களே இல்லை, அதுலேருந்து எடுத்து அந்த பேட்டரி சார்ஜ் பண்ணால் சார்ஜும் ஆகிக்கும். ஓகேங்களா? எவ்வளோ சார்ஜ் ஆகும்னு பார்க்கலாம் இருங்க. இப்போ வந்து பேட்டரியில் எடுக்கலை, கரண்ட்டில் தான் ஓடினுக்குது. கரண்ட் இருக்குது. அப்போ உடனே ஆஃப் பண்ணிடலாம். இங்கே கரண்ட்டில் தான் ஓடினுக்குது. அப்படியே பாருங்கள், அப்படியே மாறும், அப்படியே மாறுது பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து கரண்ட் இல்லை, இப்போ வந்து சோலாரில் ஓடுது. இப்போ இது யூஸ் ஆகலை, ஆஃப் பண்ணிட்டேன், அதில் ஓடுது டைரெக்டாகவே, எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ் எதுக்கு எடுக்குதுன்னு தான் இது போட்டேன். எப்படி இருக்குன்னு இது ஏசி வந்து நம்ம டைரெக்டாக வந்து வாட்ஸு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒய்ஃபை மூலிமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் தான் ஓடி இருக்குது, பேட்டரியில் தான் ஓடி இருக்குது. இது ஆஃப் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? த்ரூவாக கனெக்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? இது எடுத்துட்றேன்.
connection இப்போ கொடுத்துட்டோம். இதில் தான் ஓடி இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஓடி இருக்குது, சோலாரில் ஓடி நிற்குதுன்னு வச்சுக்க பேட்டரியில். இப்போ கரண்ட்டு ஆப்பில் இருக்குது. இப்போ கரண்ட்டு வந்துருச்சு. ஆன் பண்ணு, அங்கேயே பார்த்துக்கோங்க. அப்படியே இங்கே பாருங்கள், உடனே கரண்ட்டில் மாறிடுச்சு. இது ஆஃப் ஆகிடுச்சு, சோலாரு ஆஃப் ஆகிடுச்சு. இதுலேருந்து போகிற கரண்ட்டு ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ அது ஆன் பண்ணோடனே ஆன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அதை ஆஃப் பண்ணலாம். அப்படியே ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணோடனே நிறுத்தி ஒரு செகண்டு அப்படியே இதில் மூவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ போடு. அப்படியே ஒரு லைட்டாக ஒரு ஜங்க் இதை ஆகுது, மாறக்குள்ளே மாறு ஒரு ஒரு இது வருது பாருங்கள். இது வந்து ஏசி ஒயரு, இது டிசி ஒயரு. ஓகேங்களா? ரெண்டு ஒயரும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா BLDC வச்சுன்னுக்கிறேன்னு நினச்சிங்கன்னா BLDC fan வந்து ஏசியில் டிசியில் ஓடுறது வாங்கிக்காங்க. ஒரு பேட்டரி வச்சுருக்கிற கரண்ட்டு இருக்குது, சோலார்லேயும் போட்டு பேட்டரி இருக்குன்னா அதில் டேரெக்டாக பேட்டரியிலேருந்து கடிச்சிட்டு கொண்டு கொடுத்து வச்சுருங்க, கரண்ட்லேயே கொடுத்து வச்சுருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்குது. ஓகேங்களா? யாரும் இதுக்கு மேலே கேட்க தேவையில்லை. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லா வீடியோ பார்த்துன்னு இருப்பீங்க. ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவு டெஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக ஒர்க் ஆகுது. ரெண்டுத்துலேயும் ஓடுது. ஓகேங்களா? ஏசிலையும் கனெக்ஷன் கொடுக்கலாம், டிசிலையும் கனெக்ஷன் கொடுத்துடலாம். ரெண்டு வந்து கரண்ட்டு தான் ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டு எடுக்குது. ஓகேங்களா? ஆஃப் ஆகிட்டுனா பேட்டரிக்கு மாறுது. இது என்ன பண்ணலான்னா, நாம் இந்த மாதிரி சார்ஜ் எஸ்எம்பிஎஸ் இருக்கும். இது என்ன பண்ணலாம், கரண்ட்டில் அப்படியே வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு அதில் பேட்டரி 12 வோல்ட் இருக்குங்களே, அதுக்கு எஸ்எம்பிஎஸ் வந்து இப்போ ஒரு 15 வோல்ட் கொடுத்துன்னு வச்சுக்க, ஒரு 6 AH இருந்தால் போதிக்கும். உங்களுக்கு கரண்ட் போயிடுச்சுன்னா பேட்டரியிலேருந்து இது எடுத்துக்கும். ஓகேங்களா? மேலே ஒரு பேட்டரி வச்சு இது மேலே ஒரு பேட்டரி ஃபிக்ஸ்டு பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக்சட் 6 AH வச்சு இந்த எஸ்எம்பிஎஸ் வச்சு காட்டுறோம். வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியூச்சர் ஃபுல்லாக இதுதான் மாறும். ஓகேங்களா? பிஎல்டிசிலே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா அதுலேயே எரியிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்புலாம் இருக்குங்களா, இல்லைடா எல்இடி பல்பு, அதே சேமில் இதை பண்ணிடலாம். ஓகேங்களா? சேம் பண்ணியாச்சு. ஏன்னா ரெண்டுத்துலேயும் கனெக்ஷன் வரதுனால ஒரு பிரச்சனை இல்லை. கரண்ட்டு வந்த உடனே இது சார்ஜ் ஏறிக்க போகுது. ஓகேங்களா? கரண்ட்டில் தான் ஓடி இருக்கும். இந்த பேட்டரி சார்ஜ் ஏறி ஆஃப் ஆகிக்கும். ஓகேங்களா? ஃபுல்லாக சார்ஜ் ஆச்சுன்னா ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சுன்னா பேட்டரியில் ஓடும். ஓகேங்களா? அப்படி இல்லை எனக்கு பேட்டரியில் ஓடலனாலையும் பேட்டரியை வந்து கரண்ட்டை ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா பேட்டரியில் ஓடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த இடம் பூரா அப்படி தான் இருக்கும். எல்லாமே செக் பண்ணுறதுனால ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அப்படியே ப்ராப்பர்லாம் என்னால் பண்ண முடியாது. ஓகேங்களா? இது கிராமத்தில் இருக்கிறதுனால. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். ஓகேங்களா? பாய்.